மண்ணல்லி கொட்டுவாங்க மண்ணல்லி கொட்டி கலக்கி கையில கொடுப்பாங்க அடிப்பாங்க நாளை இங்க வச்சிருந்து மறுபடியும் ஈரோடு கொண்டு போனாங்க ஈரோடு கொண்டு போய் கஷ்டம் கோர்ட்ல ஆஜர்பட்டாங்க கோர்ட்ல ஜட்ஜி என்ன கேட்டாரு இந்த அம்மா என்ன தப்பு சேர்ந்து தான் இவத்தான் வீரப்பனுக்கு அரிசி பருப்பு கொண்டு போயிடுச்சு அதான் புடிச்சிட்டோம் அங்கெல்லாம் எல்லாம் நம்ம பேச முடியலையான்னு சார் நம்ம எப்படி பேசுவோம் போலீஸ் துப்பாக்கி பார்த்தாவே பயம் எங்கள் பொண்ணு குழந்தைகள்லாம் நினச்சி நினைச்சுன்னு இருந்துச்சு போலீஸுக்கார் ஆஸ்திரி கொடுத்துட்டு போனாங்க திருநெல்வேலி ஆஸ்திரிக்கு இருபது பொம்பு ஆம்பளை ஒரு ரெண்டே மூணு பொங்க பொம்பளை போலீஸு என்னை பஸ்ஸில் கார்ல வச்சு நிறுத்திட்டு நடு இங்க ஒரு துப்பாக்கி இங்க ஒரு துப்பாக்கி வச்சு நடக்க வச்சுட்டு போகிறாங்க சார் நடக்க வச்சுட்டு ஆஸ்திரி கூட்டிட்டு போனாங்க போக போவேன் விருப்பம் கேசனும் சொல்லாத அடிதடி கொலகேசன்னு சொல்ல அப்படின்னு சொல்லி மிரட்டி கூட்டி போனாங்க அப்புறம் வெளியில் வந்து அந்த அம்மா டாக்டர்மா யா யா விருப்பம் பிடிக்காது இந்த அம்மாவை கொண்டாந்து பிடிச்சிட்டு அவங்க குழந்தைக்காக அவங்க உயிருக்கு ஆபத்து வந்துரும் நம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு அந்த அம்மா பேசி மாத்திரை கொடுத்து ஊசி போட்டு அனுப்பிச்சு விட்டாங்க வண்டியில் போக போவோ அடிக்கிறாங்க எதுக்கு உண்மை சொன்னேன் வீரப்பன் கேசன்னு எதுக்கு சொன்ன அடிச்சுட்டே போனாங்க